வணக்கம். அதிகாலையே விழா நடைபெறும் மண்டபத்திற்கு வந்து tvk கட்சி தலைவர் Vijay அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன மாணவ மாணவிகள் மற்றும் தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பு செய்யும் வகையில் நடிகர் Vijay அவர்கள் கடந்த ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிலையில் தற்போது கட்சி தலைவராக அதேபோல் Vijay அவர்கள் பரிசுகளை வழங்கியிருக்கிறார். இதற்காக சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மூலம் மாணவ மாணவிகள் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். விழாவிற்கு வருகை புரியும் மாணவ மாணவிகள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் Vijay அவர்கள் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்துள்ளனர். இந்த நிலையில் இன்றைய தினம் விழா நடைபெறும் மண்டபத்திற்கு இன்று அதிகாலையே நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான Vijay அவர்கள் வருகை புரிந்துவிட்டார். அதாவது அதிகாலை 6 மணிக்கு Vijay அவர்கள் நிகழ்வு நடைபெறும் இடத்திற்கு வந்தார். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் நேற்று இரவே கிளம்பி சென்னை வந்திருப்பதால் சென்னை வந்துள்ள மாணவ மாணவிகள் மேலும் காத்திருக்க கூடாது என்பதற்காக அவர்களுக்கு முன்னதாகவே மண்டபத்திற்கு வந்து காத்திருக்கிறார் tvk கட்சி தலைவர் Vijay அவர்கள். குறிப்பாக இது போன்ற நிகழ்வுகளின் போது முக்கிய தலைவர்கள் அனைவரும் வந்த பிறகே விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிவார்கள். ஆனால் Vijay அவர்களோ மாணவ மாணவிகள் வருகை புரிவதற்கு முன்பாகவே அரங்கத்திற்கு வருகை புரிந்து மாணவ மாணவிகளுக்காக காத்திருந்தார். tvk கட்சி தலைவர் Vijay அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது. தனக்காக மாணவ மாணவிகளும் அவரது குடும்பத்தினரும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அனைவருக்கும் முன்பாகவே மண்டபத்திற்கு வந்து மாணவ மாணவிகளுக்காக காத்திருந்த tvk கட்சி தலைவர் நடிகர் Vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.